ஏட்டி இங்க வாங்கடி. சும்மா சும்மா உள்ள போய் உட்காந்துட்டே இருக்கீங்க. அதுக்கு ஒரு காஃபி கொண்டாங்க.
அத்தை சொல்லுங்க அத்தை, காஃபி எடுத்துட்டு வரணுமா இல்ல ஹார்லிக்ஸ் எடுத்துட்டு வரணுமாங்க அத்தை? நான் சூப்பரா உங்களுக்கு போட்டுட்டு வரேன் அத்தை.
ஏட்டி மருமோளே, பீரோல கொஞ்சம் 2000 ருபீஸ் வச்சிருந்தேன், அதை காணல. நீ இதை பாத்தியோ?
ஆஹா, அதை எடுத்து தானே நம்ம பிரியாணி வாங்கணும். இவங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான், என்னை பொழந்து கட்டிடுவாங்க. இப்பதான் ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க, அதுக்குள்ள இப்படியா? அத்தை அத்தை, நான் எடுக்கவில்லை அத்தை. எங்க வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குங்க அத்தை. எங்க அம்மா ஃபோன் பண்ண எவ்வளோ பணம் அனுப்புவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் இல்லை அத்தை? நான் எதுக்காக எடுக்க போறேன்? அந்த நட்டவழியை கேளுங்க அத்தை, நட்டவழியை கேளுங்க. அவ தான் காசு வேணும் சொல்லிக்கிட்டு கடந்தா, அவகிட்ட கேளுங்க அத்தை.
இல்ல இல்ல, நான் 10 வருஷமா நான் அவளை கூட தான் வச்சிருக்கேன். இது வரைக்கும் இப்படிப்பட்டதான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது கிடையாது. மருமோளே, நீ இது எடுத்தீனா உண்மையை சொல்லிடு. இல்ல நானா கண்டுபிடிச்சேனா உன்னை சும்மா விட மாட்டேன். துப்பு கரணம் போட்டு துணியை துவைச்சு எடுத்துருவேன் உன்னைய. தயவு செய்து நீ எடுத்தியா இல்லையான்னு மட்டும் சொல்லு. இல்லாட்டி அவளை நான் வச்சு வெளுக்கிற வெளுக்கல உனக்கு ரத்தமே வந்துடும். அதனால மரியாதையா சொல்லிட்டேன்னா உனக்கு நல்லது. பனிஷ்மெண்ட் குறைஞ்சே கொடுப்பேன். இல்லையா உனக்கு பனிஷ்மெண்ட் அதிகமாக இருக்கும். அவ 10 ரூபாய் நோட்டி கீழே கிடந்தாலும் அவ எடுக்க மாட்டா. ஏன்னா அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன அத்தை, என்னை பார்த்து இப்படி சந்தேகப்படுறீங்களே? எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது அத்தை. நீங்கள் பேசின பேச்சு என்னை கேட்டதுனால எனக்கு ரொம்ப மனசு வலிக்குதுங்க அத்தை. நான் இங்கேருந்து போய் விடுறேன் அத்தை. எங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு நான் தனி கொடுத்துன்னு போகிறேங்க அத்தை.
நீ எடுக்கல மருமகளே, நீ எடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஒருவேளை அவ கை செலவுக்கு இதை எடுத்திருக்காளோ என்னமோ தெரியல. அவகிட்ட கூப்பிட்டு கேட்டாதான் அவளுக்கு தெரியும். சரி இரு, நீ இங்கே இரு, நான் அவளை கூப்பிட்டு கேட்குறேன். நீ வாயை திறக்க கூடாது என்ன? ஏட்டி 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 நெட்டவள்ளிங்க வாடி.
என்னத்தை எப்போ பார்த்தாலும் ஏட்டி ஏட்டின்னு அவளை மட்டும் மருமலை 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 வாயினார் கூப்பிடுறது. என்ன மட்டும் ஏட்டி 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 வாட்டி அப்படிங்கிறது என்ன? என்ன மரியாதை குறைவா பேசிட்டு இருக்கீங்க? வர வர நானும் வந்தது பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்க சின்ன மருமகளை என்ன ரொம்ப இழிவா நடத்துறீங்க.
இப்பவே இவ குண்டை தூக்கி போடுறா. இனி இந்த விஷயத்தை கேட்டுனா எப்படி ரியாக்ட் பண்ணுவாளோ தெரியலையே. கேட்கதான் செய்யணும். 2000 ரூபாய் ஆச்சு, என்னோட காசு, உழைச்சி சம்பாதிச்ச காசு, சும்மா விட முடியுமா? இவ கத்துனா கத்திட்டு போட்டோம். நான் கேட்கறத கேட்டுதான் தீருவேன்.
வெளியே சத்தம் கேக்குதா இல்லையா உங்களுக்கு? சத்தம் கேக்குதா இல்லையா? ஒரே மழை, சரியான மழை. இந்த மழையில நான் துணி துவைச்சிட்டு வரேன். ஏட்டி ஏட்டி ஏட்டின்னு கூப்பிடுறது என்னன்னு சொல்லுங்க, எது கூப்பிட்டீங்க?
ஏட்டி, என் பீரோல இருந்து 2000 நீ எடுத்தியோ? காணல. நான் இங்கதான் வச்சேன். நீ இதை எடுத்தியோ? இல்ல செலவுக்கு இதை எடுத்து சொல்லாம விட்டுட்டியோ? இல்ல மறந்துட்டியோ? அது கேட்கதான் கால் அவனுக்கு கூப்பிட்டேன், அதான் கால் பண்ணேன்.
ஏத்தை, நான் என்ன கால் பண்றதுக்கு பிஎஸ்என்எல் காலிங்ல இருக்கிறேன் இல்ல ஏர்டெல் காரங்களா என்ன கால் பண்ணி கூப்பிடுறதுக்கு? அதான் மருமலைன் வாய் நிறைய கூப்பிடுறீங்க அவளை. எதை இதே மாதிரி கூப்பிடுங்க, மருமோலைன் மருமோலை மருமோலைன்னு. நான் இந்த 2000 நான் எப்படி எடுக்க முடியும்? இத்தனை வருஷமா இருக்கிறேன், என்னைய பார்த்து எப்படி நீங்க எப்படி கேள்வி கேட்பீங்க? நான் 2000 எடுத்தனா நீங்க பாத்தீங்களா?
ஏட்டி, என்னைய மரியாதை இல்லாம தரக்குறவா பேசுறது உனக்கு வேலையா போச்சு. நான் என்ன கேட்டேன்னு உனக்கு அப்படி கோவம் வருது? சொல்லு, நான் 2000 ரூபாய் பணம் எங்க போச்சு? நான் தான் எங்க வீட்டுல வச்சேன், எங்க போச்சு? பீரோல வச்ச பணம் எப்படி காணாம போகும்? யார் எடுத்தது? எனக்கு இப்ப உடனே தெரிஞ்சாகணும் இப்போ.
ஆஹா, சாமி மலை ஏறிச்சு போல இருக்கே. இவ்வளோ கோவப்படுறாங்க, 2000 ரூபாய் பணத்துக்கு இவ்வளோ கோவப்படுறாங்களே, என்ன பண்றது, என்ன செய்வேன் தெரியலையே. இந்த நெட்டவள்ளி வேற கண்டுபிடிச்சிட்டாலும் என்ன தெரியலையே. நெட்டவள்ளி மாத்திரம் இல்லைன்னு சொல்லி ஆணித்தரமா அடிச்சு சொன்னான்னா அத்தை என்னை தான் பிடிச்சிக்குவாங்க. எப்படியாவது 2000 ரூபாய் கொண்டு போய் உள்ள வச்சிடணும். அதுக்கு தான் பிளான் போடணும். அட கூம அத்தை, இத்தனை வருஷமா இருக்கு, என்ன இப்போ 2000 ரூபாய் கேட்குறீங்க? 10 ரூபா கூட உங்க காசு என்னால சாப்பிட மாட்டேன். பத்தி எனக்கு உங்க காசு எடுத்து நான் இதை வாங்கிக்கணும், ஒரு சாக்லேட் மிட்டாய் வாங்கிக்கணும், இல்ல ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிருக்கணும், இல்ல நீங்க எனக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? அதோ அவ மூஞ்ச பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏட்டி, நீ என்னவே எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கிற அப்பத்துல இருந்து. ஆனா நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் ரெண்டு பேத்துக்கு பதில் வரல. அந்த 2000 ரூபாய் நோட்டை காணோம்னா உங்களை பின்னி எடுத்துருவேன் நானு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு.
ஏத்தி, அவ மூஞ்ச பாத்தீங்களா? அவ மூஞ்ச எப்படி இருக்கு பாத்தீங்களா? அவளை கேட்டீங்களா நீங்க? அவளை கேட்டீங்களா? என்னவே கேட்டுட்டு இருக்கீங்க அப்பத்துல இருந்து.
மருமகளே, நீ சொல்றியா இல்லையா? இப்போ அந்த பணம் காணாம போச்சு. வீட்டை விட்டு 2000 ரூபாய் வெளியே போயிருக்கு. வெளியே போச்சா இல்ல உள்ள இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா 2000 பணம் ஈவினிங்குள்ள எனக்கு வந்து ஆகணும். உங்களுக்கு 2 மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ளே எனக்கு யார் எடுத்தாங்க சொல்லி ஆகணும். இல்ல ரெண்டு பத்தி வச்சு தொலைச்சு கட்டிடுவேன், தொலைச்சு. நான் வர வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு 2000 பணம் வந்து ஆகணும். நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம். உங்களுக்கெல்லாம் என்ன? சோறு இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, வேலை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் எனக்கு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லைடி. பேசாம அந்த 2000 ரூபாய் கொடுத்துருங்கடி, என் கூட விளையாடுறதுங்கடி.
அத்தை, நான் எடுக்கவில்லை அத்தை. நீங்க வேணா என் பீரோவை கூட வந்து செக் பண்ணிக்கோங்க அத்தை. இல்லைன்னா என்னோட ரூம் ஃபுல்லா கூட செக் பண்ணிக்கோங்க அத்தை. நான் எடுக்கவில்லை அத்தை.
அந்த 2000 ரூபாய் பணம் வரல, எனக்கு வர்ற ஆத்திரக்கு உங்களுக்கு என்ன பண்ண எனக்கு தெரியாது. நான் வெளியே போயிட்டு வருவேன். அதுக்குள்ளே நீங்கள் 2000 பணத்தை எடுத்து வைக்கணும். எனக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்குள்ளே நான் யார் எடுத்தாங்களோ நானாக கண்டுபிடிச்சேன்னா பனிஷ்மெண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நான் கவனமாக சொல்கிறேன், இந்த வீட்டில் இருக்கணும், இந்த வீட்டில் நீங்கள் வாழணும், இந்த வீட்டை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா அந்த 2000 பணத்தை எடுத்து வைக்கணும்.
நெட்டவள்ளி அக்கா, நெட்டவள்ளி அக்கா, நீங்க எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் கொடுத்துருக்கக்கா. அக்கா, நீங்க எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் கொடுத்துருங்க அக்கா. என்னை வாழ வைக்கிற தெய்வமே, என்னை தாங்கி பிடிக்கிற தெய்வமே, எப்படியாச்சும் இந்த 2000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா நான் இந்த வீட்டில் நிச்சயமா வாழுவேன். எட்டி குட்டச்சி, நான் எடுத்தனோ நீ பாத்தியோ? பாத்தியோ? பீரோலேருந்து நான் எடுத்தது 2000 ரூபாய் நீ பாத்தியோ? ஆமாம், அந்த பிரியாணி நீ எப்படி செஞ்ச? அந்த பிரியாணிக்கு எப்படி உனக்கு காசு கிடைச்சது? உங்ககிட்ட எம்டி மணி தானே இருந்துச்சு, என்கிட்ட தானே நீ காசு 50 ரூபாய் வாங்கின. உனக்கு எப்படி பிரியாணி செய்யறதுக்கு அவ்வளோ காசு கிடைச்சது? எனக்கு ஓ மேல சந்தேகமா இருக்கு. எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு பாரு. நெட்டவள்ளி அக்கா, நெட்டவள்ளி அக்கா, நான் கோவப்பட்டா நீங்கள் தாங்க மாட்டீங்க. அதனால தான் நான் பொறுமையாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்க்கா. அக்கா, நான் 50 ரூபா கேட்டேன்றதுக்காக நான் பிரியாணி வந்து வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு தான் நான் செஞ்சேன். நீங்கள் அண்ணா இப்படி பேசுறது தப்பு அக்கா. எனக்கு கோபம் வந்துச்சுன்னா நீங்கள் நட்டவழியாக இருக்க மாட்டீங்க, குட்டவழியாக மாறிடுவீங்க. அதனால என்னை சோதிக்காதீங்க. அந்த 2000 ரூபாயை தயவு செய்து எடுத்தீங்கன்னா கொடுத்துருங்க.
அடிங் குட்டச்சி, யாரை பத்தி யாரு கிட்ட வந்து யாரை மிரட்டுற? அடிங்க ஒரு அவங்க ஒரு அரை விட்டம் வையே, திரும்பி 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 போய் அங்கிட்டு விழுந்துருவ மலையில. என்னடி நினைச்சிருக்க? 2 நான் எடுத்தனாடி, நான் எடுத்தனா? இருடி, ஒரு ரூம் கொத்த நான் செக் பண்றேன் இருடி. உன்னுடைய பீரோ ஃபுல்லா நான் செக் பண்றேன் இருடி. வரேன் இருடி. கட்டி ஒரு ரூமை கட்டி. வேண்டாம் வேண்டாம், என் ரூம் எதுக்கு செக் பண்ற? வேண்டாம் வேண்டாம், தயவு செய்து சொன்ன நெட்டவள்ளி அக்கா, உனக்கு கொடுக்குற மரியாதை நீ வாங்கிக்கோ. ஆனால் என் ரூமுக்கு வந்து செக் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. எனக்கு இது இமேஜ் ப்ராப்ளம் ஆயிரும். நீ சொன்னா கேளு, என் ரூமுக்கு வராத. எட்டி எட்டி குட்டச்சி, எங்கிட்டி வச்ச 2000 ரூபாய்? இந்த வீட்டில் நான் 10 வருஷமா இருக்கேன்டி, ஒரு நாள் கூட காணாம போனதுன்ற பேச்சே வராது. ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறமா என் தலைவிதியே மாறிடுச்சுடி குட்டவள்ளி. நான் சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற அக்கா, நெட்டவள்ளி அக்கா, நீங்க தயவு செய்து என் ரூமை விட்டு போங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை. இல்லைனா உங்களுக்கு தான் கெடுதல். நான் அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன் அக்கா, சும்மாவே இருக்க மாட்டேன். உங்களை ஏதாச்சும் பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிச்சிடுவேன். சொன்னா கேளுங்க, என் கூட விளையாடாதீங்க, இந்த ரூமை விட்டு கிளம்பி போயிருங்க. இதுக்காகவே நான் ரூமை செக் பண்ண வேண்டி. இது வரைக்கும் நான் ரூமை செக் பண்ண கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா இப்போ தான் ரூமை செக் பண்றேன். அத்தை கிட்ட நான் மாட்டி விடுறேன், உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன். இதுதான் என்னுடைய சபதம். ஒருவேளை அலமாரியில் இது வச்சிருப்பாளோ, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனால் எல்லாமே செக் பண்ணி தான் ஆக வேண்டும். இது என்னது இது? ரூமை செக் பண்ண சொல்ல டான்ஸ் மேல டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. என்ன பண்றா? எக்ஸசைஸ் பண்றாளா? தேடிட்டு இருக்காளோ? என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. என்ன பண்ண நமக்கு என்ன? 2000 ரூபாய் இங்க இல்ல, அவ்வளவுதான். என்ன பண்ணிட்டு போறா? எட்டி குட்டச்சி, ரூம் ஃபுல்லா தேடிட்டேன், காணோம். எங்க வச்ச காணோம். இது செலவு பண்ணிட்டியோ? பிரியாணிக்கு இது வாங்கிட்டியோ? பிரியாணி கவரை கண்டுபிடிச்சா தெரிஞ்சிடும். இவகிட்ட சொல்லக்கூடாது, சொன்னா உஷாராயிடுவா. நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பிரியாணி கவர் கண்டுபிடிச்சாதான் இவ 2000 ரூபாய் எடுத்தலன்னு தெரியும். ஓகே, பிரியாணி கவர் கண்டுபிடிச்சிட வேண்டியதான். என்ன கேட்டுட்டு சைலண்ட் ஆயிட்டோ? சைலண்ட் ஆயிட்டாலோ? ஒருவேளை கண்டுபிடிக்க கூடாது தோத்துட்டுன்னு நினச்சிட்டாலோ என்னமோ. சரி சரி, இதே கோவத்தையே மெயின்டைன் பண்ணுவோம். அவளால் ஒன்றும் கிழிக்க முடியாது, பார்த்துக்கலாம். என்னது இது? கீழே கவர் கிடக்கு. என்ன கவர் இது? என்னது தேடுறேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கா? நின்றுட்டே இருக்கட்டும். அத்தை வந்தா மாட்டி விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்புற வெளியே பார்க்கலாம். சரி, நான் போய் டீ குடிக்கிறேன். போட்டு ஒரு ஏசியை போட்டு படுத்து தூங்க வேண்டியதான். இவளோட மல்லு கட்டுன்னு நம்மளுக்கு தான் தலைவலிக்கும். இலங்கையிலேருந்து வந்த பாடுக்கு பாவத்துக்கு இவளுகளோட சேர்ந்து நம்மளும் வந்து தமிழ்நாட்டுக்காரியம் ஆயிடும் போல இருக்கு. சச்ச போயிட்டாளா குட்டச்சி? குட்டச்சிக்கிட்டே நடிக்கிறதுக்கு எவ்வளோ நடிக்க வேண்டியதா இருக்கு. என்ன கவர் கீழே கிடக்கு? ஒருவேளை இந்த கவர் என்ன ஹோட்டல் நேம் போட்டிருக்கு? கிடைச்சிருச்சு. ஆஹா, ஹோட்டலில் தான் வாங்கியிருக்கா. கன்ஃபார்ம் பிரியாணி தான் வாங்கியிருக்கா. பில்லு அநேகமா உள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். திறந்து பார்த்துட்டு முடிஞ்சது. அவ கதை சோலி முடிஞ்சது, அவ்வளோதான் இன்னைக்கு. ஆமாம், பிரியாணி பில்லே தான். கரெக்டாக 2115 ரூபாய். 2115 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கியிருக்கா. அந்த காசு தான் ஆட்டையை போட்டு இவ பிரியாணி வாங்கி நம்மளுக்கே வந்து அல்வா கொடுத்துருக்கா. இவ எவ்வளோ பெரிய இலங்கைக்காரியா இருக்கா. இது எப்படியாச்சும் அத்தை கிட்ட வந்து காமிக்கிற அளவுக்கு கமக்கமா இருக்கணும். அவ என்ன சத்தம் போட்டாலும் காது கொடுத்து கேட்காம இருக்கணும். சைலண்டா இருந்து காரியத்தை சாதிக்கணும். அவளை வீட்டை விட்டு அனுப்பணும். அதுதான் என்னுடைய லட்சியம். எங்கேயாவது இதை மறைச்சு வச்சுட்டு பேசாம சோஃபால போய் உட்காந்துட வேண்டியதுதான். ஏட்டி நெட்டவள்ளிக்கா, கண்டுபிடிச்சிட்டியா? 2000 ரூபாய் நோட்டு கண்டுபிடிச்சிட்டியா? இருந்துச்சா? பாத்தியா? கண்டுபிடிக்கிறாளாம், கண்டுபிடிப்பு.
ஏட்டி குட்டவலி, என்னவே மரியாதை இல்லாம ஏட்டி வாட்டி இப்படி பேசிட்டு இருக்க அத்தை மாதிரி. என்னடி நீ அத்தையோ? யாரை பத்தி ஏட்டி ஏட்டி பேசிட்டு இருக்க? உன் மற்ற மரியாதை இல்ல? ஆ? உன்னோட மூத்தவடி, மூத்தவ. 10 வருஷமா இந்த வீட்டை குடி இருக்கிறேன் நான். 10 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்டி. என்னவே நீ மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க? அப்படி தாண்டி பேசுவேன், அப்படியே தான் பேசுவேன். உனக்கு இனிமே மரியாதை கிடையாது. எப்ப நீ என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு சொன்னியோ அப்பவே உனக்கான மரியாதையெல்லாம் போயிடுச்சு. இனிமே நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. நான் சந்தோஷமா அத்தை கூட இருப்பேன்டி. இந்த வீடு முழுவதும் எனக்கு தான் சொந்தம். அத்தை சொல்ற எல்லா வேலையும் நான் செய்ய மாட்டேன். அத்தைவே வேலை வாங்கிட்டு நான் சும்மா உட்கார்ந்து டிவி பார்ப்பேன்டி. இதுதான் என்னுடைய சபதம். எவ்வளவு கொழுப்பு இருந்தா அத்தை எல்லா வேலையும் வாங்கிட்டு நீ இந்த வீட்டுல உட்காந்துட்டு ராணி மாதிரி இருக்கணும்னு நினைச்சிருக்கியோ? அதெல்லாம் ஒண்ணும் ஒரு காலம் நடக்காது. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்படியெல்லாம் நான் உன்னை விட்டு விட மாட்டேன்டி. ஏண்டி, எப்பவுமே நீதிக்கு தான் ஜெயம், நீதிக்கு தான், உண்மைக்கு தான் ஜெயம். அதை நீ நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கல ஓங்க ஒரு ஆளா விட்டுருவேன். என்னத்த நீதி? நான் பார்த்து என்ன வேணாலும் பண்ணுவேன். அத்தை நான் சொல்றதை மட்டும்தான் கேட்பாங்க, நீ சொல்றது எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்போ அத்தை 5 நிமிஷத்துல வந்துருவாங்க. அதுக்குள்ள நான் ஒரு டீயை போட்டு ரெடியா கொண்டு வந்தா அத்தை எப்படி நைஸ் போடுறேன்னு பாரு. ஹலோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் தொடரும் இந்த வீடியோ. அடுத்த மருமகள் மாமியார் எபிசோட்ல நாம் எல்லாரும் சந்திக்கலாம். ஆமாங்க, ஆமா, ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பார்க்கறதுல நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு ஒரு பட்டனை, சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திட்டு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்க அத்தை வரும்போது என்ன நடக்கும்னு நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். Okay, bye.